வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு எங்கள் வீட்டில் மத்தியான சாப்பாடு என்னன்னு சொல்லிட்டு வாங்க பார்க்கலாம். மட்டன் ஸ்டைலில் எங்கள் வீட்டில் இன்னைக்கு சோயா பயிர் கூட்டு, முட்டை மசாலா. முட்டை மசாலா சாப்பிடாதவங்களுக்கு அவிச்ச முட்டை, காலிஃப்ளவர் ஃப்ரை. இன்னைக்கு எங்கள் வீட்டில் என்ன சாப்பாடுன்னு பார்த்தீங்கன்னா குழம்பே இல்லை, ஆனால் சுட சுட டேஸ்டான தக்காளி சாதம். இன்னைக்கு நம்ம வீட்டில் தக்காளி சாதம் மட்டும்தான். ஏன்னா இன்னைக்கு நம்ம வீட்டில் வந்து கரண்ட் இல்லை, அதனால இன்னைக்கு வந்து ரசமும் வெள்ளை சாதமும் வைக்கல. வாங்க சாப்பிடலாம். வணக்கம், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு எங்கள் வீட்டில் மத்தியான சாப்பாடு என்னன்னு சொல்லிட்டு வாங்க பார்க்கலாம். பூசணிக்காய் கூட்டு, வாழைத்தண்டு கூட்டு. இன்னைக்கு எங்கள் வீட்டில் பார்த்தீங்கன்னா கும்மிட்டி கீரை எடுத்து அதை வந்து பாசிப்பருப்பு போட்டு கடைஞ்சிருக்கோம். சோயாபீன்ஸ் கிரேவி, சுட சுட சாப்பாடு, உளுந்த வடை. இன்றைக்கி எங்கள் வீட்டில் என்ன குழம்புன்னு பார்த்தீங்கன்னா பட்டாணி கத்திரிக்காய் போட்ட புளிக்குழம்பு, ரசம். இன்றைக்கி எந்த விசேஷமே இல்லை, ஆனால் பாயசம் சாப்பிடணும் போல இருந்துச்சு. அதனால் இன்றைக்கி வந்து சேமியா போட்ட பாயாசம், இது கூடவே அப்பளம். இன்றைக்கி எங்கள் வீட்டில் மத்தியானம் இதுதான் சாப்பாடு. வாங்க சாப்பிடலாம். எங்கள் ஊரில் பார்த்தீங்கன்னா மழை வந்து விடாமல் பேஞ்சிக்கிட்டே இருக்குது. இந்த மழைக்கு வந்து ரொம்ப சோம்பேறித்தனமாக இருக்குது நம்மளுக்கு சமையல் பண்ணுறதுக்கே. என்ன மழை பெஞ்சாலும் என்ன வெயில் அடித்தாலும் நம்ம வந்து சமைச்சு தான் ஆகணும், வேறு வழியே இல்லை. அதனால இன்னைக்கு எங்கள் வீட்டில் என்ன சமையல்னு சொல்லிட்டு வாங்க பார்க்கலாம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு எங்கள் வீட்டில் என்ன சமையல்னு சொல்லிட்டு வாங்க பார்க்கலாம். இந்த மழை காலத்தில் சூடான அயில மீன் எடுத்து நான் வந்து இன்னைக்கு பொரிச்சிருக்கேன். மழைக்கு இதமாக சுட சுட சூடான சோறு, அயில மீன் குழம்பு, அது சூடாக இருக்குது குழம்பு, சூடான ரசம். இன்றைக்கி எங்கள் வீட்டில் எல்லாமே சூடாக இருக்குது. இந்த மழைக்கு இதமாக வாங்க சாப்பிடலாம்.
அம்மா என்னம்மா சூப்பு வாடை அடிக்குது? நம்ம வீட்டில் இன்னைக்கு என்ன மட்டன் சூப்பா?
இன்றைக்கி நம்ம வீட்டில் மட்டன் சூப் இல்லைப்பா, உனக்கு நல்லா சளி பிடிச்சிருக்கு. அதனால் இன்றைக்கி வந்து நம்ம வீட்டில் வந்து நண்டு சூப்பு தான் வந்து நான் ரெடி பண்ணிகிட்டு இருக்கேன். வணக்கம், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம வீட்டில் என்ன சாப்பாடுன்னு சொல்லிட்டு வாங்க பார்க்கலாம். நம்ம வீட்டில் வந்து நண்டு வந்து இது வரைக்கும் எடுத்ததே இல்லை, இதுதான் மொதல் டைம் எடுத்திருக்கோம். நண்டு கிரேவி, சுட சுட சாப்பாடு.
இன்னைக்கு நம்ம வீட்டில் என்ன குழம்புன்னு பார்த்தீங்கன்னா ஐல மீன் குழம்பு. இந்த நண்டு கிரேவிக்கும் இந்த ஐல மீன் குழம்புக்கும் சூப்பராக இருக்கும். மிளகு ரசம். இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை நம்ம வீட்டில் இதுதான் சாப்பாடு. வாங்க சாப்பிடலாம். வணக்கம், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு எங்கள் வீட்டில் கிறிஸ்மஸ்க்கு என்ன சாப்பாடுன்னு சொல்லிட்டு வாங்க பார்க்கலாம். இன்னைக்கு நம்ம வீட்டில் சுட சுட சீரக சம்பா அரிசியில் செஞ்ச லெக் பீஸ் போட்டு சிக்கன் பிரியாணி, குடல் ஃப்ரை, ஹோட்டல் ஸ்டைலில் குடல் ஃப்ரை, நாட்டுக்கோழி மிளகு பரட்டல், தயிர் வெங்காயம், நாட்டுக்கோழி குழம்பு, வெள்ளை சாதம், ரசம். இன்னைக்கு எங்கள் வீட்டில் மத்தியானம் கிறிஸ்மஸ் அன்னைக்கு இதுதான் சாப்பாடு. வாங்க சாப்பிடலாம்.